அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எல்லாமல்ல இறைவன் திருவடியை என்னுடைய மன மொழி மெய்களால் போற்றி பணிகின்றேன். Sivam யூடியூப் சேனல் மூலமாக வாரந்தோறும் ஒரு நாயன்மார்களை பற்றி நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில இன்றைக்கு நாம பார்க்கக்கூடிய நாயன்மார்கள்ல யாரை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, அம்பராம் சோமாசி மாறனுக்கும் அடியேன் என்று பாடப்பட்ட சோமாசி மாறரை பற்றி தான் இன்றைய தினம் நாம் சிந்திக்க இருக்கின்றோம். சோழவள நாட்டிலே அமைந்திருக்கக்கூடிய அம்பர் என்று சொல்லக்கூடிய அழகான திருத்தலத்துல தான் இவர் அவதாரம் செய்கின்றார். இவர் வந்து திரு ஐந்தெழுத்து மந்திரத்தை ஓதி இறைவனை வழிபடுவார். வேதங்கள் நான்கும் ஓதும் அந்தணர் மரபிலே வந்த இவர் திரிபுரம் எரித்த சிவபெருமானுடைய அடியார்களுக்கு அன்னம் போடுவதை தன்னுடைய வாழ்வின் கொள்கையாக கொண்டு இவர் வாழ்ந்து வருகின்றார். அது மட்டுமல்லாது இவர் யாகம் செய்வாராம். உலக நன்மைக்காக இவர் வந்து யாகம் செய்வதையும் மேற்கொண்டு வந்தாரு. யாகம் என்றால் சோம யாகம் என்று சொல்லக்கூடிய யாகத்தை இவர் செய்வாரு. யாகம் செய்வதனால் என்ன பயன் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, இந்த நாட்டில் உள்ள மக்கள் வந்து நன்றாக இருக்கவும் நாட்டுல நல்ல மழை பொழியவும் தான் அந்த யாகத்தை செய்வார்கள். யாகம் செய்யும் போது யாகத்தின் இறுதியாக கொடுக்கக்கூடிய அவிர்பாகத்தை வந்து இறைவனே நேரடியாக வந்து பெற்று கொள்ள வேண்டும் என்று இவருக்கு ரொம்ப நாள் ஆசை. அதனால இவர் என்ன நினைக்கின்றார், இவர் வந்து இந்த சுந்தரமூர்த்தி நாயனார் வாழ்ந்த காலத்திலே வாழ்ந்தவர். இந்த சுந்தரர் வந்து திருவாரூரிலே இருக்கிறது இவருக்கு தெரியுது. அங்க இருக்கக்கூடிய இறைவனிடத்திலே மிகவும் அன்பு கொண்டு இருக்கின்றார். அந்த இறைவனே இவருக்கு பணி செய்து கொண்டிருக்கின்றார் அப்படிங்கிறதெல்லாம் இவருக்கு தெரியுது. இவரும் என்ன பண்ணுறாரு, திருவாரூருக்கு போறாரு. திருவாரூருக்கு போன இவர் பரவை நாச்சியாருக்கு வேண்டிய பணிகளை எல்லாம் செய்து கொடுக்கின்றார். தினமும் வந்து இந்த தூதுவளை என்று சொல்லக்கூடிய அந்த கீரையை கொண்டு போய் கொடுப்பாராம். இந்த அம்மையார் வந்து அதை சமைத்து சுந்தரருக்கு கொண்டு கொடுப்பாராம். ஒரு நாள் இல்ல, ரெண்டு நாள் இல்ல, மூன்று நாட்கள் இல்ல, தினமும் அந்த தூதுவளை கீரை வந்து சமைத்து கொண்டு கொடுப்பாரு. ஒரு நாள் சுந்தரர் வந்து கேக்குறாரு, தினமும் நீ தூதுவளை கீரையை கொண்டு வந்து தருகின்றாயே, இந்த தூதுவளை கீரையை உனக்கு யாரு தந்தா அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. கேட்கும் போதுதான் பரவை நாச்சியார் சோமாசி மாறனாரை கூட்டிட்டு வந்து அறிமுகம் செய்து வைக்கின்றார். அன்றைக்குதான் சுந்தரருக்கு வந்து சோமாசி மாறரை தெரியுது. தெரிஞ்ச உடனே அவர் கேக்குறாரு, நீ இவ்வளவு பணிகளை நீ செய்து கொண்டிருக்கின்றாயே, உனக்கு நான் என்ன தரணும், என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. கேட்கும் போதுதான் சோமாசிமாறர் சொல்லுகின்றார், எனக்கு சோம யாகம் செய்ய வேண்டும்னு ரொம்ப நாளா ஆசை. அந்த யாகத்தின் இறுதியில் கொடுக்கக்கூடிய அந்த அவிர் பாகத்தை வந்து அந்த இறைவனே நேரடியாக வந்து பெற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு ரொம்ப ஆசை. அது உங்களால் மட்டும்தான் செய்ய முடியும், அதனால தான் நான் உங்களை நாடி வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி இவர் சொல்றாரு. சொன்ன உடனே சுந்தரர் வந்து சொல்லுகின்றார், நீ நீர் நினைப்பது கண்டிப்பாக நடக்கும், யாகத்துக்கான ஏற்பாடுகளை எல்லாம் செய்யுங்க, கண்டிப்பா இறைவனே வந்து அந்த அவிர்ப்பாகத்தை பெற்று செல்வார் அப்படிங்கிறத சொல்றாரு. அந்த யாகத்துக்கான நாளும் வருது. இந்த விஷயம் இறைவன் வந்து அங்க வர போறாரு, அந்த அவிர்ப்பாகத்தை இறைவனே வந்து பெற்றுக்கொள்ள போறாரு அப்படிங்கிறது அந்த ஊர்ல இருக்கிற அங்க அந்த சுற்று வட்டாரத்தில் இருக்கின்ற எல்லாருக்குமே தெரியுது. அங்கே இருக்கக்கூடிய அந்தணர்கள் எல்லாருமே அந்த யாகத்துல வந்து கலந்துக்கிறாங்க. கலந்துகிட்ட அந்த யாகம் வந்து நடந்துட்டே இருக்குது. அந்த அவிர்ப்பாகம் கொடுக்கக்கூடிய நிகழ்வு வந்து கடைசியாக வருது. இறைவனே வந்து அவிர்ப்பாகத்தை பெற்று செல்ல போகின்றார் அப்படின்னு சொன்னாங்களே, இறைவனை எல்லாரும் எதிர்பார்த்து கொண்டு இருக்கின்றார்கள். அப்பந்தான் வெளியில ஒரு சத்தம் கேக்குது, பறை அடிக்கிற சத்தம். வெளியே வந்து இவர் பாக்குறாரு. அங்க ஒரு வேடர் வந்து பறை அடித்து கொண்டு தன்னுடைய தோளிலே இறந்த மான்களை போட்டுக்கொண்டு கையிலே நான்கு நாய்களை பிடித்து கொண்டு அப்படியே வர்றாரு. வந்துட்டே இருக்கிறாரு. பக்கத்துல தன்னுடைய மனைவியும் வர்றாங்க. தலையிலே ஒரு மது குடத்தை சுமந்திருக்கிறாங்க. பின்னாடி ரெண்டு குழந்தைங்களை சுமந்துட்டு வர்றாங்க. அப்போ இவர் பாக்குறாரு. பார்த்த உடனே இவருக்கு புரிந்து விட்டது, இறைவன் தான் இப்படி வர்றாரு அப்படிங்கிற உட்பொருளை இவர் புரிந்து கொண்டாரு. ஏனென்றால் இந்த ருத்ர மந்திரத்தை படித்து ஜெபிப்பவர்களுக்கு வந்து அந்த உட்பொருள்கள் நன்றாக புரிந்திருக்குமாம். சில பேர்கள் வந்து அந்த ருத்ர மந்திரத்தினுடைய உட்பொருள்களை நன்கு புரிந்திருக்க மாட்டார்கள். அங்கே இருக்கக்கூடிய அந்தணர்கள் எல்லோரும் அந்த ருத்ர மந்திரத்தை பாராயணம் செய்யக்கூடியவர்கள் தான். ஆனால் அவர்கள் வந்து மேலோட்டமாக படித்து வைத்திருந்தார்கள். அதனால அங்கு வரக்கூடியவர் யார் என்பதை இவர்கள் வந்து புரிந்து கொள்ளவில்லை. ஆனா சோமாசிமாறர் வந்து அந்த ருத்ர மந்திரத்துக்குள்ள அந்த உட்பொருள்களை நன்றாக புரிந்து வைத்திருந்ததுனால அங்க வர்றவர் யாரு வாரா அப்படிங்கிறது இவருக்கு ரொம்ப நல்லாவே தெரிஞ்சிருச்சு. என்ன நினைக்கின்றார், அதோட உட்பொருள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான்கு நாய்களை கட்டி கூட்டி கொண்டு வருகின்றார். அந்த நான்கு நாய்களுக்கும் எல்லா உயிர்களுக்கும் தலைவனாக விளங்குகின்ற ஈசனே நான் உன்னை வணங்குகின்றேன் அப்படின்னு பொருளாம். அது மட்டுமல்லாது இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய உயர்ந்தோர் தாழ்ந்தோர் என்று சொல்ல முடியாமல் எல்லா உயிர்களுக்கும் தலைவனாக விளங்கக்கூடிய ஈசனே அப்படிங்கிறது அந்த ருத்ர மந்திரத்தில் இருக்கக்கூடிய பொருள் அப்படிங்கிறத இவர் புரிந்து வைத்திருந்தார். இவர் அந்த அங்கிருந்து வர்றவரை பார்க்கிறாரு. பார்த்த உடனே அதனோட உட்பொருளை இவர் புரிஞ்சுகிட்டாரு. அங்கே வரக்கூடிய நான்கு நாய்களை பிடித்து கொண்டு வருவதை பார்த்துட்டு இவர் என்ன நினைக்கின்றார், நான்கு வேதங்களுக்கும் தலைவனாக விளங்கக்கூடிய ஈசன் அப்படின்னு நினைக்கிறாரு. அது மட்டுமல்லாமல் தாரை தப்பட்டைகள் கொம்புகளை எல்லாம் என்ன நினைக்கிறாருன்னா இந்திராதி தேவாதி தேவர்கள் வருகின்றார்கள் அப்படின்னு நினைச்சாரு. மனைவியை பார்த்து என்ன நினைக்கிறாருன்னா பின்னாடி ரெண்டு குழந்தைகளை கூட்டிக் கொண்டு வர்றாரு. பார்வதி தேவி தன்னுடைய பிள்ளைகளான பிள்ளையார் முருகனை கூட்டிக் கொண்டு வருவதாக இவர் வந்து அந்த உட்பொருள்களை நன்றாக புரிந்து வைத்து கொண்டு அவர் வந்து அந்த வேடரை ஓடி போய் வரவேற்கிறாரு. வரவேற்று உள்ள கூட்டிட்டு போறாரு. அந்த யாகம் நடத்துற இடத்துக்கு கூட்டிட்டு போய் அங்கே இருக்கக்கூடிய அவிர்ப்பாகத்தை எடுத்து அப்படியே அந்த வேடருடைய கைகளிலே கொடுக்க போகின்றார். கொடுக்க போன உடனே அங்கே இருக்கக்கூடிய அந்தணர்கள் எல்லாம் என்ன சொல்லுகின்றார்கள், இது என்ன பைத்தியக்காரத்தனமாக இருக்கின்றது, நாய்களை எல்லாம் அழைத்து கொண்டு வந்திருக்கின்ற ஒருவனிடத்திலே அந்த அவிர்ப்பாகத்தை எடுத்துக்கொண்டு கொடுக்கின்றானே, இது என்ன அபசகுணமாக இருக்கின்றதே அப்படின்னு சொல்லி எல்லோரும் அப்படி கூறிக்கொண்டிருந்தார்கள். இதை அவர் வந்து பார்க்கவே இல்லை. அந்த அவிர்ப்பாகத்தை எடுத்தாரு. அவர் பாட்டுக்கு எடுத்துட்டு வந்து அந்த வேடன்ட்ட கொடுக்கிறாரு. கொடுத்த உடனே அந்த வேடனாக வந்த இறைவன் வந்து அதை வாங்குறாரு. வாங்கின கணமே அவர் வந்து ரிஷப வாகனத்துல வான ரீதியில வந்து இவருக்கு காட்சி கொடுக்கின்றார். காட்சி கொடுத்த உடனே அங்க இருக்கக்கூடிய எல்லோரும் பாக்குறாங்க. பார்த்து இறைவனை பார்க்கக்கூடிய பாக்கியம் நமக்கு கிடைத்து விட்டே அப்படின்னு சொல்லி ஆனந்த கடலில் அனைவருமே திளைத்திருந்தாங்க. அப்பந்தான் இவருக்கு வந்து இறைவனே வந்து காட்சி கொடுத்திருக்கின்றார். அதனால இவர் வந்து காட்சிநாதர் அப்படின்னு அழைக்கப்பட்டார். இந்த நிகழ்வெல்லாம் எங்க நடந்து அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா திருமாலம் என்று சொல்லக்கூடிய அற்புதமான திருத்தலத்துலதான் நடந்துச்சு. அங்கே வந்து இந்த திருவிழா வந்து இப்பவும் நடக்குது. இந்த சோமயாகம் என்று சொல்லக்கூடிய அந்த விழா வந்து பெரும் விமர்சையாக நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். வருடா வருடம் வந்து இந்த நிகழ்வு வந்து அங்க நடக்குமா. அப்ப வந்து இந்த நிகழ்வின் போது வந்து சுந்தரரும் பரவையார் வந்து காலையில ஒன்பது மணிக்கு அங்கே எழுந்தருள்வார்களாம். அதற்கு பிறகு சோமயாகம் நடக்கும். பன்னிரண்டு மணி அளவில் வந்து இறைவன் அந்த அவிர்ப்பாகம் கொடுக்கக்கூடிய உற்சவம் வந்து அங்கே நடக்கும். இது வருடந்தோறும் அங்கே நடக்கும். அங்க போனா நம்ம இதை பார்க்கலாம். இப்படி இந்த சோமாசிமாற நாயனார் வந்து வாழ்ந்துட்டு இருந்தாரு. ஒரு நாள் இந்த சுந்தரர் வந்து என்ன கேக்குறாரு இவர்கிட்ட, என்னிடத்திலே இருந்து எனக்கே பணி செய்து கொண்டிருக்கின்றீரே, உங்களுடைய ஊருக்கு போகலையா அப்படின்னு சொல்லி சுந்தரர் வந்து கேக்குறாரு.
அதுக்கு இவர் சொல்லுகின்றார், அந்த இறைவன் அந்த ஆரூர் பெருமானே உங்களுக்கு பணி செய்து கொண்டிருக்கின்றார், நான் உங்களுக்கு பணி செய்வதை என்னுடைய பாக்கியமாக கருதுகின்றேன், அதனால என்னுடைய உயிர் இருக்கும் வரை நான் உங்களுக்கே பணி செய்து விடுகின்றேன் அப்படின்னு சொல்றாரு. சொல்லிட்டு அங்கே இருக்கின்றார். இவர் தினமும் ஐந்தெழுத்து மந்திரத்தை ஓதுவாரு. அங்கே வரக்கூடிய அடியார்களுக்கெல்லாம் சாப்பாடு போடுவாரு. அடிக்கடி யாகம் செய்வாரு. யாகம் செய்வதின் நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தா, நல்ல மழை பொழியவும் நாட்டு மக்கள் நல்ல செழிப்பாக இருக்கவும் செய்யக்கூடியதுதான் யாகம். அந்த யாகத்தை இவர் தவறாமல் செய்து கொண்டு வாழ்ந்தார். இவருடைய குரு பூஜையாக என்னைக்கு கொண்டாடப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வைகாசி மாசம் ஆயில்ய நட்சத்திரத்தன்று இவருடைய குரு பூஜையாக கொண்டாடப்படுகின்றது. இந்த நாயனாருடைய திருவடியை வணங்கி இவருடைய அருளை நாம் அனைவரும் பெற்று வாழ வேண்டும் என்று சொல்லி மீண்டும் ஒரு நாயன்மார்கள் வரலாற்றோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் திருமுறை நெறிச்செல்வர் சுமிதா ராஜன். நன்றி, வணக்கம்.